சங்கு கண்ணன் அப்படின்னு ஒரு சிவகணம் இருந்தான். அவன் என்ன பண்ணிட்டா, சிவ அபராதம். எதெல்லாம் சிவ அபராதம்னா, சிவனுக்காக எடுத்து வைத்த பொருளை ஆசையோடு பார்த்தால் கூட அது சிவ அபராதம். இப்ப இந்த சங்கு கண்ணன் அப்படிங்கிறவன் வந்து சிவ அபராதி. சிவ அபராதம் பண்ணவங்க மத்தவங்கள எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு புழுவை பாக்குறாப்புல பார்ப்பாங்களாம். ஏன்னா சிவ அபராதம் மிகப்பெரிய குற்றம். அப்ப சிவன் கிட்ட அவர் கேக்குறா, சுவாமி நான் என்ன பண்றது, நீ வந்து மயிலத்துல போய் அங்க எனக்காக நீ தபஸ் பண்ணு, உனக்கு மானிட உருவம் கொடுக்குறேன் அப்படின்ட்டு. சிவகணத்துல இருந்தவன் மானிட உருவனா வந்துட்டான். பாலசித்தன் அப்படிங்கிற பேர்ல அங்கே பிறந்து அவர் முருகனுடைய தரிசனத்திற்காக காத்துட்டு இருக்கார். ஏன்னா முருகனை பார்த்தாதான் சிவபெருமான் தனக்கு அருள் பண்ணுவார், அவர் மன்னிக்கணும் அப்படின்னு சிவன் சொன்னதுனால தபஸ் பண்றாரு, தபஸ் பண்றாரு, தபஸ் பண்றாரு. முருகனுடைய மனசு இறங்கவே இல்லை. எல்லாரும் போய் அவர்கிட்ட சொல்றாரு, முருகன் கிட்ட, அவன் அப்படி ஒண்ணும் பெரிய தப்பு பண்ணல. இல்ல இல்ல இல்ல, சிவ அபராதியை எங்க சிவனே மன்னித்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாராம். அப்ப அந்த பாலசித்தர் என்ன பண்றாராம், சரி முருகனை கேட்டு அவனுக்கு மனம் இறங்கவில்லை. அம்மா வள்ளி, அம்மா தேவயானை, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கருணை காட்டுங்கள் அப்படின்னுட்டு அப்படியே ரொம்ப கசிந்து உருகி, நானும் எவ்வளவு நாள் தபஸ் பண்றேன், எனக்கு மன்னிப்பு தானே நான் கேட்கிறேன் அப்படின்னு கேட்ட பொழுது அவங்க ரெண்டு பேரும், ஆமா பாவம் அவர் எவ்வளவு நல்லவர், அவர் என்னமோ தெரியாதனமா ஒரு தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொன்ன பொழுது, நீங்க யாரும் எனக்கு பரிந்துரைக்க வேண்டாம், நான் வருவதாக இல்லை, அவருக்கு த காட்சி தரமாட்டேன், அவருக்கு முக்தியே கிடையாதுன்னு கோவிச்சு கொண்ட பொழுது இந்த வள்ளியும் தேவயானை ரெண்டு பேரும் அந்த பால சித்தர் இருக்கிற குடிலுக்குள்ள அங்க வந்து இருந்துட்டாங்க. அவர்கிட்ட இருந்து அவர் அவர் என்னெல்லாம் செஞ்சு போடுறாரோ எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு அவங்க அங்கேயே இருக்கிறாங்க. யாருக்கும் தெரியாது இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்கன்னுட்டு. முருகன் தேடி கீடி என்னடா ஆச்சுன்னுட்டு கடைசியில வேட உருவத்தில் வருகிறார். வள்ளி ஒருவேளை என்னுடைய வேட தவக்கோலத்தை கண்டு அவ வரலாம், தெய்வயானை ஏன் எங்க இருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அங்க வந்த பொழுது பாலசித்தரை பார்க்கிறார். அவர் சொல்றார், நீங்க யாரு அப்படின்னு கேட்டபோது, நான் இரண்டு பெண்களை தேடி கொண்டு வந்திருக்கிறேன்னு. அவருக்கு இவர் யாருன்னு தெரியல. ரெண்டு பேருக்கும் சண்டை. அது கடைசியில மல்யுத்தமா மாறித்து, இந்த மல்யுத்தம் ஆகும் பொழுது உடம்பு தொடப்படுகிறது இல்லையா, முருகனுடைய ஸ்பர்ஷம் பட்ட உடனே அவருக்கு படீர்னு ஞானம். அது வரைக்கும் ரெண்டு பேரும் கத்தி கபடாலாம் வச்சு சண்டை போட்டிருப்பாங்க போல. அந்த மல்யுத்தம் பண்ண உடனே, அந்த தொட்ட உடனேவே அவருக்கு யார் என்று தெரிந்து விட்டது. முருகா எனக்கு நீ காட்சி கொடுத்துதான் ஆகணும், வள்ளி தேவயான ரெண்டு பேரும் எங்கிட்ட இந்த என்னுடைய குடில்ல தான் இருக்காங்கன்ன உடனே மனம் மகிழ்ந்து அவர் தன்னுடைய சுயரூபத்தை காட்டி திருமண கோலத்தை காட்ட வேண்டும் சொன்னதுனால சங்கு கண்ணருக்காக இந்த மயிலத்தில் முருகன் வள்ளி தேவயானையுடன் அழகாக காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு நீங்க போய் பார்க்கலாம்.